இந்த வாரத்தோட ஒஸ்ட் பர்ஃபார்மர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள இருக்கவங்கலாம் தேர்ந்தெடுக்கிறாங்க. பார்த்தா நம்மளுக்கே நல்லா தெரியும், டெவிலாவும் இங்க ஒழுங்கா பண்ணல, ஏஞ்சலாவும் ஒழுங்கா பண்ணல. அதுவும் முந்தானே தாச்சு பார்த்தீங்கன்னா டெவில்லாம் வேற லெவலில் கலக்குனாங்க. நேத்து டெவிலா இருக்க சொன்னா வீட்டுக்குள்ளே காட்டு மொக்கையா இருந்துச்சு. மஞ்சரியெல்லாம் போய் கேட்குறான், டேய் ஏதாச்சும் கொடுங்களா டாஸ்க்கு, எனக்கு போர் அடிக்குதுடா அப்படின்ற மாதிரி வந்து நம்மளோட ஃபீலிங்ஸ் அவங்க புரிஞ்சுக்கிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட்டு அப்படின்னு சொன்னா இந்த ஏஞ்சலா பண்ணாங்கல்ல, நேத்து ஏஞ்சலா பண்ண எல்லாருமே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே முந்தானத்து பண்ணியிருந்தாங்க. அதாவது டெவிலா பண்ணுன்னு சொல்லிட்டு ஜாக்லினும் சரி சௌந்தர்யாவும் சரி இந்த ரயான் இவங்க எதுவுமே பண்ணவே இல்லை. சும்மா செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி அப்படியே இருந்தாங்க. சத்யா அதுக்கு மேல சுத்தர வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். இதுல நாமினேஷன்ல வேற வார வாரம் எப்படி அவரை காப்பாத்துறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. இன்னும் வீட்டுக்குள்ள இருக்கவங்கலாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் வந்து ஒரு மனதாக அடிப்பாங்க இல்லை, ராணா அடிச்சா ராணா அடிப்பானுங்க. வர்ஷினி இருக்கிற வரைக்கும் வர்ஷினி அடிச்சிட்டு இருக்காங்க. எப்படியும் பார்த்தீங்கன்னா ராணாவுக்குமே 3-4 பேர் சொல்லி இந்த ஜாக்லின்னு தன்னை காப்பாத்திக்கணும் அப்படின்றதுக்காண்டி பார்த்தீங்கன்னா இந்த கோவா கேங்கை மட்டும் சொல்லாம பார்த்தீங்கன்னா ராணாவை போட்டு அடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் அவனுங்க பண்றானுங்க. அதுல பார்த்தீங்கன்னா ராணவ் டென்ஷன், மூளையில உட்கார்ந்தா மட்டும் பத்தாது, கொஞ்சமாச்சும் மூளை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திட்டிக்கிட்டு இருக்காரு. சௌந்தர்யா கொண்டு எப்போ பார்த்தாலும் அது முடி எப்படி பண்ணிட்டு பார்க்கறதுக்கு இரிட்டேட்டா இருக்கு. அது வந்து கோவா கேங் கிடையாது, புள்ளி கேங். அந்த புள்ளி கேங் வந்து எப்படா வெளியில அனுப்புவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கடுப்பாவே இருக்கு. இவனுக்கு என்னதான் பண்ணாலும் 4வது இடத்துல பார்த்தீங்கன்னா ராணா வந்து முன்னேறி வந்துகிட்டே இருக்காரு. இந்த ஜாக்லின் சௌந்தர்யாக்கு எவன் தான் ஓட்டு போடுறான்னு தெரியல. இன்னும் டாப் 2ல பார்த்தீங்கன்னா தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. அதாவது 2வது இடம் 3வது இடத்துல இருக்காங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் ஆர்ஜே ஆனந்தியோ அல்லது தர்ஷிகா இவங்க தான் வெளில அனுப்புவாங்க. ப்ரோ சாச்சனா எங்க ப்ரோ, எங்க சாச்சம்மா தேவி என்ன ஆச்சு நீங்க கேட்கலாம். சாச்சம்மா தேவியெல்லாம் அனுப்ப வாய்ப்பே இல்லை, அதாச்சும் கண்டென்ட் கொடுக்குது. இந்த ஆர்ஜே ஆனந்தியெல்லாம் என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு அவங்கள வெளில அனுப்புறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. உங்களை பொறுத்தளவு இந்த டாஸ்க்ல வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் யாரை நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.